Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரினுடைய பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு மிக மிக விசேஷமான ஒரு நாளை பற்றி பார்க்க போகிறோம். சனி பிரதோஷம். இந்த தமிழ் வருட சோபக்கிருத வருடத்தில் 3 சனி பிரதோஷம் வந்திருக்கு. அதில் இந்த மூணாவது சனி பிரதோஷம் இந்த பிரதோஷம். இன்னும் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, சனிக்கிழமையில் பிரதோஷம் வந்தால் சனி மகா பிரதோஷம். ஏன் அப்படின்னா சனிக்கிழமையில் தான் இந்த பிரதோஷமானது நடைபெற்றது. டெய்லி பிரதோஷ வேலை வரும். ஆனால் இந்த பிரதோஷ பாற்கடலை கடைந்த பொழுது ஏகாதேசி திதி அன்று ஆலகால விஷம் வந்தது. அதை எம்பெருமான் உலக உயிர்களை காப்பதற்காக ஈசன் சாப்பிட்டாரு. மறுநாள் துவாதசி அன்று முழுவதும் மயக்க நிலையில் இருந்தார். அதனால தான் ஏகாதசி வரைக்கும் நம்ம உபவாசம் இருக்கணும்னு சொன்னதுக்கு காரணம் அந்த திதியோடைய தன்மை. பெருமாளுக்கு உரியது தான், ஆனால் அதனுடைய தன்மை இது உண்டானதுனால இது வந்திருக்குது. அன்னைக்கு நம்ம உடலில் நிறைய செரிமான சக்திகள் உள்ளுக்குள்ளே ஆகாது. பார்வதி தேவி என்னமோ திருநீலகண்டராக அவரை பிடித்து விட்டாள், அது வேற விஷயம். ஆனால் ஏகாதசி தினத்தன்று ஆலகால விஷத்தை எம்பெருமான் ஈசன் உண்டு மறுநாளான துவாதசி தினத்தன்று மயக்க நிலையில் இருந்து பின்னர் மூன்றாம் நாளான திரையோதசி நாளில் பகலும் இரவும் சந்திக்கிற அந்த சந்தியா வேளையில் மயக்க நிலையில் இருந்து விழித்தெழுந்து சூலாயுதத்தை எடுத்து டமருகத்தை ஒழித்து சந்தியா நிறுத்தம் என்கின்ற நாட்டியத்தை சிவபெருமான் ஆடினார். எங்க அப்படின்னா இந்த நந்தியன் பெருமாள் இருக்கார் இல்லையா, அந்த நந்தியன் பெருமாளுடைய கொம்புகளுக்கு இடையே ஆடினான். சரியா? இது நடந்தது ஒரு சனிக்கிழமை. அப்ப இந்த பிரதோஷ வேலை என்பது இந்த அந்தியும் அந்த சந்தியா காலம் என்று சொல்லக்கூடிய பகலும் இரவும் முடிய ரெண்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய சந்தி வேலை அப்படிங்கிற அந்த வேலையில அப்பதான் நம்ம விளக்கேற்றி வச்சு பூஜை ரூம்ல நம்ம வழிபாடு செய்யணும். ஏன்னா தினமும் பிரதோஷம் வரும். ஆனால் துவாதசி திரையோதசி இதுவையெல்லாம் வரக்கூடிய நாளில் இருக்கக்கூடியது பிரதோஷ தினமாக நம்ம சிவபெருமானுக்கு நம்ம வழிபாடு செய்கின்றோம். சனிக்கிழமையும் பிரதோஷமும் சேர்ந்து வந்தது அப்படின்னா, துவாதசியும் திரையோதசியும் இணைந்து வந்தது அப்படின்னா அதுதான் சனி மகா பிரதோஷம். ஏன்னா இந்த பிரதோஷம் நடந்தது இந்த ஆலகால விஷம் உண்டது எல்லாம் சனிக்கிழமை. சரிங்களா? ரைட்டு. அடுத்தது இந்த சிவபெருமானுக்குரிய விரதத்திலேயே கார்த்திகை சோமாவர விரதம் இருக்கிறோம், சிவராத்திரி விரதம் இருக்கிறோம், எல்லா விரதமும் இருக்கிறோம் சிவனுக்கு. ஆனால் இந்த சிவனுக்கு உரிய விரதங்களிலே முக்கியமானது இந்த பிரதோஷம். ஏன் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பிர என்றால் விசேஷமானது என்ற அர்த்தம், தோஷம் என்றால் எல்லாம் அறிந்து அப்படின்னு அர்த்தம். உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்கள் விசேஷமான தோஷங்களை எல்லாம் நீக்கக்கூடியது இந்த பிரதோஷம். இந்த பிரதோஷம் அன்று சிவனை நினைத்து வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்கள் நீங்கும் என்பது ஒரு வரலாறு. இது ஒரு பக்கம். அடுத்தது, தோஷம் என்றால் குற்றம் உடையது என்று பொருள், பிரதோஷம் என்றால் குற்றம் இல்லாததுன்னு பொருள். அவ்வளோதாங்க. சரியா? அப்ப இந்த நிலையில் இந்த இடத்துல நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஈசனுடைய அருள் கிட்டும். சிவபெருமானை சனிக்கிழமை பிரதோஷ காலத்தில் ஈசனை தரிசித்தால் சகல பாவங்களும் விலகி புண்ணியங்கள் சேரும், சகல சௌபாக்கியங்கள் உண்டாகும் என்று நமக்கு 30 முக்கோடி தேவர்களும் அந்த பிரதோஷ வேளையில் சிவபெருமானை வழிபாடு செய்து நமக்கு சொல்றாங்க. சனி மகா பிரதோஷத்தை வழிபாடு செய்தால் இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிட்டும். யாருக்கெல்லாம் வேணுமா போய் அதை வேண்டி வணங்கி வாங்கிக்கிங்க சிவபெருமான் கிட்ட. எந்த தானம் அன்னைக்கு செய்யும் பொழுது அளவற்ற பலனை நமக்கு கொடுக்குமா, பிறப்பே இல்லாத முக்தி பலனை கொடுக்கக்கூடியதுதான் இந்த சனி பிரதோஷம். அடுத்தது இன்னும் ஒரு பெரிய இது என்ன அப்படின்னா, இந்த சனிக்கிழமை இருக்கக்கூடிய பிரதோஷம் அன்று நம்ம வழிபாடு செய்தோம் என்றால் நம்ம 120 வருடம் நம்ம பிரதோஷ வழிபாடு செய்தால் என்ன பலன் கிட்டும்? ஏன்னா அந்த 120 வருடம் அப்படிங்கிறது எல்லா கிரகத்தோடைய தசாவிரதத்தை சேர்த்தோம்னா 120. சனிக்கு இப்போ நம்ம கேதுக்கு 7 வருஷம், சூரியனுக்கு 6 வருஷம், செவ்வாய்க்கு 7 வருஷம் அப்படின்னு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தசா இருக்குது. அது மொத்தம் 120 வருடம். அந்த 120 வருடங்கள் பிரதோஷத்துக்கு நம்ம வழிபாடு என்ன செய்கிறோமோ அது ஒரு சனி மகா பிரதோஷத்தை நம்ம வழிபட்டால் நமக்கு வந்து கிடைக்குமா. அடுத்தது, இந்த சனிக்கிழமையில் வருவதனால நமக்கு யாருக்கெல்லாம் சனி தசை நடக்குதோ, சனி புத்தி நடக்கிறதோ, இல்லை ஏழரை சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி இவையெல்லாம் நடைபெறுகிறதோ, இந்த சனிக்காக யாரெல்லாம் பயந்து கொண்டு இருக்கிறீர்களோ அத்துணைக்கும் இது ஒரு பரிகார தினம். அப்போ அவரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இந்த சனி தோஷத்தில் இருந்து விலக்கு வரும். தென்னாட்டுடைய சிவலிங்கத்தினுடைய திருமேனியை கண்ணார நம்ம தரிசிக்க வேண்டும். அந்த அபிஷேக பிரியருக்கு உங்களால் இயன்ற இந்த அபிஷேக பொருளை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்தீர்கள் என்றால் சகல பாவங்களும் போக்கி ஈசன் நமக்கு சர்வ பாப விமோச்சனம் தரக்கூடியது என்று இந்த சனி பிரதோஷத்தினுடைய வலிமையை சொல்லியிருக்குது. அப்போ இது எவ்வளோ ஒரு பெரிய விசேஷம் பாருங்க. சரிங்களா? சரி, அடுத்தது என்னென்னலாம் இந்த அபிஷேகம் செய்தால் என்ன பலன் கிட்டுங்கிறத கமெண்ட்ஸில் கொடுக்குறேன். ஏன்னா ஒவ்வொரு வீடியோவில் நம்ம அதை கொடுத்துக்கிட்டு இருக்க வேணாம். என்னென்ன வேணுங்கிறத எல்லா பிரதோஷத்துக்கும் கமெண்ட்ஸில் இனிமேல் உங்களுக்கு அது வரும், அதை நாங்கள் கொடுத்துட்றோம். சரிங்களா? சரி, இந்த சனி பிரதோஷத்தப்ப நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்? காலையில் எழுந்து நித்திய கடனை முடித்து விட்டு அன்னைக்கு பூஜை ரூமில் நான் சொல்லியிருக்க மாதிரி காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்து சிவபெருமானுக்குன்னு ஒரு தனி அகல், இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தியா அது விநாயகருக்குன்னு நான் ஏற்றுறேன். அதே அகல் விளக்கை நான் அந்த தாம்பா ஒரு சின்ன ஒரு தட்டுக்குள்ளே வச்சு சிவபெருமானை நினச்சி அன்னைக்கு அவருக்கு பிரதோஷனம், எப்பா சிவனே உனக்கு இந்த தீப ஒளியில் இருந்து எனக்கு அருளாசியை கொடுன்னு அவரை வேண்டிக்கிங்க. வேண்டி வழிபாடு செய்து அன்று முழுவதும் உபவாசம் இருக்கணும். வியாதியசர், சக்கர நோயாளி இருக்கக்கூடியவர், ரத்த அழுத்தம் இருக்கக்கூடியவர்கள், மாதவிடாய், கர்ப்பிணி பெண்கள், ரொம்ப முதியோர்கள், வயசானவங்க இருக்க வேண்டாம். மனசால நினச்சிக்கிட்டு அன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன முடியுதோ அந்த சாப்பாட்டை நீங்கள் சாப்பிட்டுட்டு சிவனோட ஒன்று இருந்தால் போதும். உங்கள் மனசு சிவன்கிட்ட இருந்தால் போதும். உடல் பொருள் ஆவி அத்தனையும் அவனுக்கே அப்படின்னு அர்ப்பணிச்சிருங்க, அது போதும். சரிங்களா? அன்று மாலையில் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து முடிஞ்சால் கொஞ்சோண்டு வில்வம், அருகம்புல்ல போய் நம்ம நந்தியன் பெருமாளைக்கும் சிவனுக்கு வில்வ இலை, செவ்வரளி பூவை அம்பாளுக்கும் வைத்து வழிபாடு செய்யணும். விநாயகருக்கு ஒரு தீபம், முருகப்பெருமானுக்கு ஒரு தீபம், ஈசனுக்கு, நந்தியன் பெருமாளுக்கு, அம்பாளுக்கு 5 தீபம் அன்று ஏற்ற வேணும். இது அல்லாமல் சனி மகா பிரதோஷம் என்பதனால் சனி பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றி அவரை வழிபாடு செய்ய வேண்டும். சரி, சனி பிரதோஷம் அன்று நம்ம கோயிலில் போய் அந்த அபிஷேக பிரியருக்கு என்னென்ன பொருள் உங்களால் முடியுதோ அபிஷேக பொருளை கொடுத்து வணங்கி அதை கண்ணால் கண்டுற்று வழிபாடு செய்து சோமச கந்தருடன் ரிஷபாருடத்தில் அந்த உள் பிரகாரத்தில் கோயில் உள்ளே அவர் 3 முறை வலம் வரும் பொழுது ஓம் நமச்சிவாயா என்று அதற்குரிய பாடலை நீங்கள் பாடுங்க. எதுவுமே தெரியலையா, ஓம் நமச்சிவாயா, ஓம் திருநீலகண்டா போற்றி அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நீங்கள் 1008 சிவனுடைய நாமாவாளியை சொன்னால், 1008 திருநாமங்களை சொன்னால் என்ன பலன் கிட்டுமோ அது ஓம் திருநீலகண்டா போற்றி அப்படின்னு சொன்னால் கிடைக்குமா. அப்படி ஒரு மகிமையா சொல்லி பாருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? சரி, இவற்றை சொல்லி 3 முறை நீங்கள் வலம் வந்து வழிபாடு முடிச்சுட்டு ரிஷபாருடத்தை இறக்கி நிப்பாட்டி வைப்பாங்க. அதுக்கப்புறம் சோமச சூட்சம பிரதட்சணை இந்த வீடியோவில் வரும். எப்படிங்கிறத நான் நிறைய சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு விளக்கமாகவே ஃபோட்டோ வரும், பார்த்துக்குங்க. சோம சூட்சம பிரதட்சணை பண்ணுங்க. பண்ணிட்டு அன்று நீங்கள் இந்த ரிஷபாரூடத்தை நிப்பாட்டி வைக்கிற இடத்துல நமஸ்காரம் பண்ணுங்க. கொடிமரம் இருந்தால் கொடிமரத்துக்கிட்டேயும் நமஸ்காரம் பண்ணணும். கொடிமரம் இல்லையா கவலை வேணால், ரிஷபாரூடத்துக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் வழிபாடை முடிச்சுட்டு நேராக அங்கே கொஞ்சோண்டு வில்வம் கொடுத்தாலும் எது கொடுக்குறாங்களோ அதை வாங்கியாந்து வீட்டில் பூஜை ரூமில் வச்சுட்டு நேராக வீட்டுக்கு தான் வரணும். சரிங்களா? யாருக்கெல்லாம் முடியுதோ அன்னதானம் பண்ணுங்க. அன்னைக்கு நீங்கள் குடிக்கக்கூடிய அன்னதானம் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் மற்ற நாளில் கொடுக்குற அன்னதானத்தோடு இந்த சனி மகா பிரதோஷம் அன்று கொடுக்கக்கூடிய அன்னதானம் என்பது மகத்துவமான ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் குடும்பத்துக்கு அது நல்லதொரு தற்காப்பாக இருக்கும், கவசமாக இருக்கும் அந்த தான தர்மம். சரிங்களா? ஏன்னா தான தர்மத்தின் மூலியமாகத்தான் நம்மளுடைய கர்மாவை கழிக்க முடியும். அது உடலால் செய்கிறோமா, இல்லை நம்ம பொருளாக செய்கிறோமா, அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. சரிங்களா? சனி மகா பிரதோஷம் இந்த சோபகிருத வருடத்தினுடைய கடைசி சனி மகா பிரதோஷம் அன்று, அதுவும் சதய நட்சத்திரத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் சூரியனை ராகுவும் இணைந்து சனிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது சூரியனுடைய அதிதேவதை சிவபெருமான். அப்பங்க வந்து ராகு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அந்த ராகு நடத்தக்கூடிய அந்த நாடகத்தில் இருந்து நம்மளை விடுதலை பெறுவதற்கு ராகு சனி இவர்களுடைய தோஷங்கள் விலகுவதற்கு உரிய இந்த சனி மகா பிரதோஷம் என்பதை தயவு செய்து மறந்துடாதீங்க. மறந்து உண்மையான பக்தியோடு நின்று வழிபாடு செய்யும் பொழுது 30 முக்கோடி தேவர்கள் நின்று வழிபாடு செய்யும் பொழுது அங்கே ராகுவும் சனியும் இருக்கத்தானே செய்வாங்க. அவங்களுக்கு வழிபாடு செய்யுங்க. பிரதோஷம் அன்று முடிஞ்சால் பசுமாட்டிற்கு ஏதாவது ஒரு கீரைக்கட்டு, நீங்கள் அகத்திக்கீரை தானே கொடுக்கணும்னுலாம் கிடையாது. அமாவாசை அன்னைக்கு வேணால் அதை கொடுக்கலாம். கிடைக்கலையா வேற ஏதோ ஒரு கீரை கட்டு, இல்லை ஒரு அருகம்புல் ஒரு கட்டு வாங்கி கொடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? அதை கொடுங்க. இல்லை அடுத்தது நீங்கள் காகத்திற்கு ஒரு புடி காலையில் ஒரு நெல்லோ இல்லை எதுவோ நவதானியத்தை வச்சுக்கிங்க, இல்லை கம்பு எது இருக்கோ, இல்லை எதுவுமே இல்லையா அரிசி இருக்கு இல்லையா, பச்சரிசி இருக்கு இல்லையா, மேலே போய் ஒரு தட்டில் பரப்பி பக்கத்தில் தண்ணி வச்சுருங்க. சரியா? தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு கொடுங்க. முடிஞ்சவங்களுக்கு உடல் ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் தானம் பண்ணுங்க. இல்லை கோயில் தானத்தில் நீங்கள் பொருளை வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக அன்றைய அன்னையை வழிபாடு செய்யணும். அன்னை உயிரோடு இருந்தாங்கன்னா காலில் தட்டி அம்மா எனக்கு ஆசீர்வாதம் கொடுன்னு வேண்டுங்க. இல்லையா இறந்துட்டாங்க எனக்கு அம்மா இல்லையா கவலையே படாதீங்க. அவங்க ஃபோட்டோவுக்கு முன்னாடி தொட்டு வணங்குங்க. இல்லை நான் வெளிநாட்டில் இருக்கேன், ஒன்றும் வேண்டாம், ஒரு ஃபோனில் அம்மா உன் ஆசீர்வாதம் எனக்கு வேணும் அப்படின்னா எந்த தாயுமே நீங்கள் கேட்குறப்ப எப்பா நல்லா இருக்கியான்னா எல்லாரும் கேட்குறாங்க இல்லையா, கண்டிப்பாக அங்கே ஆசீர்வாதத்தை பெறுங்க. ஏன்னா சனிக்கு அவங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அவள் நிழல் கிரகமாக இருந்து தன் அன்னை அவமானம் தன்னால் பட்டுக்கிட்டே இருக்கிறாங்கிறத அப்படியே மனசுக்குள்ளே இருக்குது. அவளுக்கு நிறைய வேதனைகள் இருக்கும். இந்த சனி மகா பிரதோஷம் அன்று கண்டிப்பாக நீங்கள் இந்த வழிபாடு செய்யும் பொழுது இத்தனை ஆசீர்வாதங்கள் காக்காம விடுமா? எப்பேற்பட்ட தோஷமாக இருக்கட்டும், நம் முன்னோர்கள் எப்பேற்பட்ட பாவத்தை வேணாலும் செஞ்சிருக்கட்டும், இந்த பாவத்தை எல்லாம் விலக்கக்கூடிய ஒரு நல்ல நாளை, பொன்னான நாளை பயன்படுத்தி ஓம் நமச்சிவாயா, தன்னாற்றுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, எங்கும் எதிலையும் நிறைந்து இருக்கக்கூடிய சிவபெருமானை ஓம் மாசிலா மணியே போற்றி, ஓம் திருநீலகண்டா போற்றி என்று போற்றி போற்றி உங்களுக்காக நானும் வேண்டிக் கொள்கிறேன். அடுத்த நல்லது ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.